வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைய தினம் திங்கட்கிழமை பதினேழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. இந்த சின்ன வீடியோவோட உங்களோட இணைந்து கொள்றதுல எனக்கு மிக மிக சந்தோஷம். என்னென்றால், முதலாவதாக இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான நாள். அது ஏனென்றால் உங்களை ஒரு வீடியோ ஒன்று ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை பா காட்டி போய் பாருங்க இந்த சேனலில். இதுக்கு முதல் இன்றைய தினம் பட்ஜெட் விவாதங்கள் நடந்தது. அந்த பட்ஜெட் விவாதங்களில் எங்களுடைய வடக்கை சிறப்பாக அன்றவர்கள் கவனித்திருக்கிறார்கள். ஸோ என்ன ஒன்று என்னுடைய முகப்புத்தகத்தில் இருக்குது, அதை தயவு செய்து எலிமெண்ட்டாக பாருங்கோ. கடைசி நேரம் எங்களுடைய என்ன அமைச்சர் அவர், சுகாதார அமைச்சர் சார், ஊடக அமைச்சர், சுகாதார ஊடக அமைச்சர் ஒரு உரையை ஆற்றி கொண்டிருந்தார் கடைசி முடிகிற நேரம். இன்றைய தினம் முதன் முதலாக ஃபிங்கர் பிரிண்ட் அதுகளை வைத்தோம். ஸோ முதலாவதாக அவர் கதைத்து கொண்டிருந்த போது நான் அவர் சொன்னார், பலாட் சபாவை, அதாவது மாகாண சபை மட்டுமல்ல உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட நாங்கள் இந்த முறை வெல்லத்தான் போகிறோம். அதனால் தான் இப்போ இன்றைய தினம் பார்த்தால் தெரியும், சிறிதனவர்கள் கூட வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலை வைக்க வேண்டாம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது இப்போ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கிடைத்த ஏழு ஒன்பது நிமிடம் ஏழு நிமிடமாக போயிருந்தது. கிடைத்த ஏழு நிமிடங்களில் உள்ளூராட்சி சபை தேர்தலை விட கதைக்கிறத விட எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனையை கதைச்சிருக்கிறேன். வைத்தியசாலையில் திண்ம கழிவகற்றல் சம்பந்தமாக கதைத்திருக்கிறேன். அது தவிர மலரவன் ஐயாவினுடைய ஓட்டை குழப்புகிறார்கள். ஸோ அது சம்பந்தமாக பூடகமாக ஒன்றண்டை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே டாக்டர் மலரவன் அவர்கள் பதினேழாயிரம் கேட்ராக்ட் சர்ஜரியை செய்திருக்கிறார். ஸோ அவர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றமாறு அந்த பிரச்சனையை கதைத்திருக்கிறேன். சுகாதார அமைச்சருடன் இன்றைக்கு வேறு விதமாக கதைத்திருக்கேன். ஸோ அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ இவை பற்றி நான் கதைத்து கொண்டிருந்த போது எங்களுடைய ஊடக அமைச்சர் நலிந்த ஜேஎஸ் என்னுடைய நல்ல நண்பர், பட் நாங்கள் சண்டை சண்டைன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவரோட சண்டை பிடிச்சி போடா வாடான்ல கதைப்பதில்லை. பாராளுமன்றத்தில் அவரோட கருத்து இப்போ இப்போ நான் சொன்னேன், ஐயா மாட்ட நீ தப்பற விசத் கீழே இருபது செகண்ட் தாரீங்களா கதைக்கிறது துணி இருக்காண்ட. இப்போ சரி கதை வருது. அப்போ நான் எழுப்பி சொல்லியிருந்தேன், வீடியோ இதில் இருக்குது, நீங்கள் பார்த்தா தெரியும். பலாட் சபாவை மாகாண சபையை இந்த முறை பார்ப்போம், நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நாங்களும் ட்ரை பண்ணுறோம், மாகாண சபை பார்ப்போம் என்று சொல்லியிருந்தேன். ஸோ அது இவர் எங்களுடைய சிறியர் நாட்கள் வந்து இந்த பின்னரும் ஓட்டிங்குன்னு நிற்கல. ஸோ இந்த வீடியோ ரெண்டு விதமானது. ஒன்று, பாராளுமன்றத்தில் ஓட் பண்ணுறது எப்படின்றது. நான் எனக்கு வாழ்க்கையில் முப்பத்தெட்டு வருஷம் நான் அப்படி பார்க்கல. ஸோ என்னுடைய மக்கள் அதை பார்க்கணும், பாராளுமன்றத்தில் ஓட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க தானே, அது என்னண்டு. ஸோ அது சம்பந்தமாக இந்த வீடியோ இதில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இதில் அந்த இடத்துல ஃபிங்கர் பிரிண்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கணும். வச்சா பிறகு முதல் ரெட் பட்டன் எரிஞ்சு கொண்டு, அப்புறம் பச்சை பட்டன் எரிஞ்ச அப்புறம் இங்கால yes no oh not in interested அந்த அதில் கிடக்கும். அதில் நீங்கள் ஜெஸ் என்றால் அதை அமர்த்தணும். அமர்த்தி போட்டு மேலே ஸ்டேஜில் பார்த்தா உங்களோட பேர் நீங்கள் ஜெஸ் என்று விழுந்திருக்கேன்னு சொல்லி சில பேர்கிட்ட ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் பண்ணாது. ஸோ பாராளுமன்ற கடைசியாக சபாநாயகர் சொல்லுவார், யார் யாருடைய ஒர்க் பண்ணல நீங்கள் வாயால் சொல்கிறீங்களான்னு ஓமன்னு கேட்டால் அப்போ சொல்லலாம். ஸோ அவ்வாறு தான் அந்த பாராளுமன்ற ஓட்டிங் நடந்தது. இன்றைய தினம் ஓட்டிங்கில் உங்களை பார்த்தா தெரியும், வரவு செலவு திட்டம் அந்த முதலாம் வாசிப்பு வந்து நூற்றி எண்பத்தேழு ஓட்டால் வின் பண்ணப்பட்டிருக்கு. அதே நேரம் அதில் எங்கண்ட சிறிதரன் ஐயாக்கள் கஜேந்திரகுமாராக்கள் இது இந்த ஞாபகம் இல்லை. ஆனால் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு எங்களோட எதிர்கட்சியில் முழு பேர் போயிட்டுமாக ரெண்டோ மூணு பேர் தான் இருந்தாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு முஸ்லீம் நானாக்கள் மட்டும்தான் இருந்துட்டாங்க. ஸோ அந்த ஓட்டிங் அவ்வாறு நடந்திருக்கு. சரி, அதை பற்றி நான் கதைப்போம். இது ரெண்டாவது விடயம் நான் என்னத்தை உங்கள்கிட்ட கதைக்க வேணும்னு சொல்லி சொன்னேன்டா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மாகாண சபை தேர்தல். ஸோ மாகாண சபை தேர்தல் வந்து ஆகஸ்டில் நடத்துவோம்னு சொல்லியிருக்கணும். உள்ளூராட்சி சபை தேர்தல் இப்போது நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ நாங்களும் வெயிட் பண்ணுறோம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் கணிசமான அளவு மக்களுடைய வாக்கு எங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறோம். அதுக்கு இப்போ இப்போ என்னென்றால் எங்களோட அரசியல் இப்போ ஒரு வங்குரோத்தா போயிட்டு, அதான் முக்கியமாக யாழ்ப்பாணத்தின் அரசியல் வந்து இப்போ பிசைட்டு என்னண்டா, இனி சனத்தோட போய் நின்று சனத்துக்கு ஏதாவது செஞ்சு ஓட்டு எடுத்தா தானே ஒழிய, தையிட்டி விகார, செம்மணி புதகுழி, காணாமல் போனார்கள், காணி விடுவிப்பு, பழமையான வேணும் டாபிக், இதெல்லாம் காய்ச்சி சனத்தை ஏமாத்தல. ஏன்னா சனத்துக்கு விளங்கிட்டு அனுர அரசாங்கம் வந்து இப்போ ஏதாவது செய்யறதுக்கு ட்ரை பண்ணு விளங்குது. அப்போ அவர்கள் எவ்வளவு மனசுத்தியோடு இருப்பார்கள்னு எனக்கு தெரியாது. பட் அவர்களும் கோத்தா மாதிரி அந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் சனத்துக்கு விளங்கிட்டு இவங்களை ஏதோ செய்ய போகிறாங்கன்னு சொல்லி. ஸோ அதால தான் இப்போ வடக்கு பார்த்தீங்கன்னா வடக்குக்கு மூன்று எம்பிஎல்ல தந்திருக்கிறபடியாக வடக்குக்கு அள்ளி வீசி இருக்கிறாங்க. ஆயிரம் ஐயாயிரம் மில்லியன் ரோட்டுகளுக்கு. ஸோ இந்த பிரச்சனைக்கு வாரன், பிரச்சனை கதைக்கிறதுக்கு வாரன். அதுக்கு முன்னே ஐயாயிரம் மில்லியன் ரோ ரோட்டுகளுக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். அதை விட ஆயிரம் மில்லியன் வட்டுவாகல் பாலத்துக்கு. அதை விட பிரச்சனைகளை பிறகு பார்ப்போம். பட்ஜெட்டில் இருக்கிற பிரச்சனைகளை ஒன்று ஒன்றா நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் அது வீடியோ போடுறேன். இவ்வளோ காலம் உங்களுக்கு நான் கூட யார்ட்டையும் வீடியோ இப்படி பார்த்ததில்லை. ஒரு எம்பி வந்து இப்படி சொன்னதும் இல்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நாளைக்கு நான் இதை விட்டுட்டு போனால் இன்னொரு எம்பிட்டையும் ஒரு ஆள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும், என்ன நடக்குன்னு எங்களுக்கு சொல்லுன்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஜனாதிபதி உரையாற்றிக் கொண்டிருக்கீங்க. இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். ஸோ வடக்குக்கு டிசிசி மீட்டிங்கில் கேட்டு அவ்வளவுமே கொடுத்துருக்கிறேன் என்று சொல்லிக்கல எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஸோ நான் உரையாற்றும் போது அவர்கள் மேசையில் தட்டினார்கள் எதிர்கட்சியில். அதோட முக்கியமாக வந்து அதில் இருக்க ரெண்டு மூணு பேருக்கு அமைச்சர் மாதிரி சொல்லிச்சுன்னா, நீ மண்ணின் மைந்தன், you are son of the soil என்று சொல்லி சொன்னார்கள். கேட்கும்போது சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய மக்களும் என்னை விரும்புகிறார்கள். ஒன்று ரெண்டு பேர் மனநோயாளிகள் இதில் வந்து கமெண்ட் பண்ணார்கள். We don't care.
நாங்கள் டயக்னோஸ் பண்ணி மருந்து கொடுக்குறோம், அது பிரச்சனை இல்லை. பட் அவர்கள் சொல்லேக்கல, ஒரு ஜேவிபி என்பிபி அரசாங்கத்தின் அமைச்சர்மார் எல்லாருடைய முகங்களையும் பார்த்தோம், எல்லாருடைய முகங்களும் வெறிச்சோடி போயிருந்தேன். ஏனென்றால் பட்ஜெட் நல்லா இருக்குன்னு உன்னுடைய முகம் சிந்தரிப்பாகவும் சிரிப்பாகவும் இருந்தது. So we are very proud of you சார்னு சொல்லிக்கல. எனக்கு சந்தோஷமாக தான் இருந்தேன்னு சொன்னால், நான் யாருக்காண்டி அரசியல் செய்கிறேன்? சனத்துக்காண்டி. சனத்தின் ரோடுகள் இப்போ உங்களுக்கு தெரியும், ஐயாயிரம் மில்லியன் பாதையில் ஒதுக்கப்பட்டுச்சுன்னா ஒரு சாத்தம் திருப்பி அடிச்சு அனுப்பினீங்கன்னா இருக்கு விளையாட்டு. இந்த முறை என்ன சுற்றுறீங்களோ என்னவோ தெரியாது. இந்த எங்களோட அண்டையான் மீட்டிங் பதினாலாம் தேதி மீட்டிங்கை நான் போயில்லை, இரண்டால் பிடிச்ச அரெஸ்ட் பண்ணுவார்கள் என்ற ஒரு ஒரு ஊகம் ஒன்று இருந்தது. ஸோ எங்களோட டிசிசி மீட்டிங் அல்லாது வந்து மா அதாவது வந்து பட்ஜெட்டில் இது அனுப்புறதுக்குரிய விவாதம், அதாவது வந்து அவங்கள் ஒதுக்கப்படுற பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எப்படி பாவிக்கிற சம்பந்தமான இது. ஸோ பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றால் என்ன, அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். ஆனால் அதை
පසු තමාගේ නමත් තිරය මත සටහන් වී ඇතැයි තහවුරු කරගන්න.
முன்னால் நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால், ஒன்று ரெண்டு ரூபாய் அல்ல, ஐம்பத்தாறு மில்லியன் ரூபாவை வடக்கு மாகாணத்துக்கு வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, அதாவது வந்து அதுக்குரிய சர்க்குலர்ஸ் எல்லாம் இருக்குது. நான் டீட்டெயிலாக உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். ஸோ தொடர்ந்து என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே பார்க்கலாம். அரசியலே படைவிச்சுட்டு போகிறேன் எங்களை சனத்துக்கு. ஐம்பத்தாறு மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள். அதை ப அதை பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்கிறார்கள். ஸோ அதை எம்பி மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம்டா. எனக்கு ஓட் வாரது சாவச்சேரின்றதுக்காண்டி நான் சாவச்சேரியிலேயே முழுக்க செலவழிக்கல. பட்டுக்கோட்டையும் பார்க்கணும், புங்குடுதீவையும் பார்க்கணும், அனலதீவையும் பார்க்கணும், மண்டதீவையும் பார்க்கணும், இங்கே கிளிநொச்சியையும் பார்க்கணும், முல்லைத்தீவையும் பார்க்கணும். இப்போ முல்லைத்தீவு வராது, கிளிநொச்சியையும் பார்க்கணும். அப்படி எங்களுக்கென்று சொல்லி ஒரு கடமை இருக்குது, தார்மீக கடமை. ஒரு எம்பிக்குரிய தார்மீக கடமை என்னண்டா, ஒரு ஒரு சமூகத்தில் போய் பார்த்து சனத்தோட நின்று கதைச்சு இன்றைக்கு வந்த கடிதம் இன்றைய தினத்தில் மட்டும் என்னுடைய கைக்கு வந்த கடிதம் இவ்வளவு, நேற்றைய தினம் என்னுடைய கைக்கு வந்த கடிதம் இவ்வளவு. இந்த இது வேறு அது வேறு இந்த ரெண்டையும் சேர்த்து காட்டுவாங்க. இது உங்களுக்கு தெரியும். இந்த பல கடிதத்தையும் வாசித்து பதில் அனுப்பி ஸோ எம்பியாக ஒர்க் பண்ணுற நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி, எப்படி ஈஸியாக வேலை செய்யலாம், அது வேறு பிரச்சனை. பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி இல்லை ஒரு எம்பியாக வேலை செய்கிறன்றது. கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேணும். ஸோ அதையும் விட நான் உங்களுக்கு என்ன வடிவாக விளங்கப்படுத்தணும் என்றால் நீங்கள் பார்த்தா தெரியும். இதில் கீழே ஃபைல் பண்ணி வச்சிருக்கேன் எல்லாமே. இவ்வளவு நான் வந்த கடிதங்களை ஃபைல் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ வேலை இப்போ வேலை தொடங்கிட்டு வேலை செஞ்சோன்னு இருக்கோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்போ நாங்கள் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எப்படி பாவிக்க போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஓட்டு எங்கே பேஸ் கூட ஓட் பேஸ் கூட எங்கன்னா அங்கே பார்த்து பாவிக்கிறது இல்லை. ஸோ இன்றைய தினம் நான் எங்களுடைய அது இந்த இது நான் லெட்டர் எடுக்க நினைக்கிறேன். எங்களுடைய ஜிஏ வந்து பதினாலாம் தேதி நடந்த மீட்டிங்கிட்ட இந்த வரைக்கும் எங்களுக்கு மீட்டிங் மினிட்ஸ் அனுப்பல. அதாவது நான் போகல. அப்போ இந்த minutes of meeting minutes and meeting minutes என்னென்னா, ஒரு மீட்டிங்கில் தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்கள் யாரால் முன்மொழியப்பட்டது, யாரால் வழிமொழியப்பட்டது தொடர்பாக அந்த மீட்டிங் மினிட் எடுக்கிறதுக்குன்னு சொல்லி இப்போ நான் தான் ஒரு மீட்டிங்கை சேர் பண்ணுறேன்னு சொன்னால் நான் ஒரு மூன்று பேரை வச்சிருப்பேன், மினிட் எடுங்கொண்டு எல்லாம் ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இப்போ ராமனா அர்ச்சுனா எழும்பி இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை இவ்வாறு பாவிக்குமாறு கூறினால் இவர் வழிமொழிந்தார். இதுக்கு எதிர்கருத்தாக ஸ்ரீதரன் அவர்கள் இரணைமடுவிலேருந்து நீர் தர முடியாதுன்னு சொன்னார் அப்படின்றது ஃபுல்லாக டீட்டெயில் எடுக்கணும் ஒரு மீட்டிங்கில். ஸோ அந்த meeting minute net next day வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த வரைக்கும் இந்த இந்த வீடியோ போடுற இன்றைக்கு பதினேழாம் தேதி பதினாலாம் தேதி முடிஞ்ச மீட்டிங் இந்த வெள்ளிக்கிழமை நடந்தது. சனி ஞாயிறு திங்கள் இன்னும் எனக்கு அனுப்பப்படையில. அப்போ நான் அதை தொடர்பாக ஜிஏ பிரதீபன் அவர்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அண்ணா நீங்கள் மீட்டிங் மினிட்ஸ் அனுப்புங்க. அதை விட பதினாலாம் தேதி ஒரு மீட்டிங்கை வச்சு போட்டு பத்தொன்பதாம் தேதி சொல்ல இல்லாது எங்கள்ட ஏரியாவில் என்ன அஞ்சூற்றி அறுபது லட்சம் அதை சும்மா கொண்டு இல்லாமல் டிஎஸ்க்கு விரும்பின மாதிரிலாம் செலவழிக்க இயலாது, ஜிஏக்கு விரும்பின மாதிரி செலவழிக்க இயலாது, சும்மா எம்பி மாதிரி விரும்பின மாதிரி எல்லாருமா சேரணும், ஒரு டீம் ஒர்க். ஸோ இதுக்கு என்ன செய்யணும் நாங்கள் என்றா எல்லா டிஎஸ் மேர்ட்டையும் ப்ரொபோசலை கொண்டு வர சொல்லணும். ஸோ அந்த ப்ரொபோசலை ஒரு இடத்துல டிஸ்கஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ராபின் சீக்வன்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அது அப்போ பீரியாரிட்டி மேட்ரிக்ஸ் அண்ட் இருக்குது. அதில் போட்டு முக்கியமானதில் எடுத்து, அதை தெரியுமா தெரியாது தெரிஞ்சா தெரியாது சொல்லுங்க நான் சொல்லித்தரேன். ஸோ அதில் முக்கியமான விடயங்களை ஓட்டிங்கில் எடுக்கணும். அதில் டெவில் வாக்கிங் அண்ட் எல்லாம் இருக்குது. அதில் சம்மந்தமாக படிப்போம். அதாவது அவ்வளோ பேரும் நல்ல விடிய ஒரு விடயத்தை கதைக்க ஒரு ஆள் மட்டும் எதிர்த்து கதைக்கணும். ஸோ அது எதிர்த்து கதைக்கிறாங்கள கருத்தை நாங்கள் ஆறுதலாக பார்க்கணும். ஸோ டெவில் வாக்கிங் சொல்லி எவில் வாக்கிங். ஸோ அப்படியெல்லாம் தெரியாமல் சும்மா ப்ரொஜெக்டில் ப்ரொப்போசலை கொண்டு வந்து டிஎஸ் மேர் எங்கே கொடுக்குறது தெரியாமல் பிட்டை கால் பண்ணி, so it's totally wrong. So எங்களுடைய பணம் எவ்வாறு பாவிக்கப்பட போகின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்குமே ஜனாதிபதி ஐயாயிரம் மில்லியனை தந்து நாங்கள் அதில் ஐயாயிரத்து ரெண்டு மில்லியன் பாவி காட்டி. ஸோ அரசியல்வாதிகளுக்கு அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. அடுத்த முறை மீட்டிங்லையும் நாங்கள் அடுத்த பட்ஜெட்டில் ஒன்றுமே கேட்கலாம். இந்த ஐயாயிரம் மில்லியன் அஞ்சு மாதம் எட்டு மாதத்துக்குள்ள பாவிக்க சொல்லி ஏதோ சொல்லி கொண்டு தான் ஞாபகம் இருக்குது ஜனாதிபதி. இந்த ஐயாயிரம் மில்லியன் ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ள நாங்கள் பாவிச்சிட்டோம்டா ஐயா நீங்கள் தந்தது காணாது, அஞ்சு மாதத்துக்கு தான் இது பாவிச்சு, நாங்கள் என்ன மூன்று மாதத்துக்கு வேலை நடந்தால் சும்மா இருந்தாலும் சொல்லலாம். ஸோ அதில் கண்ட்ராக்ட் எப்படி கொடுக்குறது, லோக்கல் கண்ட்ராக்டர்ஸை சேவ் பண்ணிடலுமா, அல்லது இப்போ சிங்களீஸ் வந்து தான் கண்ட்ராக்ட் அடிக்கணுமா, தமிழ் மக்கள் பாவிக்கப்படலாமா, இப்போ கணக்கு பிரச்சனை இருக்குது. எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ டிசிசி மீட்டிங் நான் வந்தால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாட்டேன் சொல்லி கனவேர் சொன்ன மாதிரி இருந்தேன். என்னால் என்ன எனக்கு கன விடயங்கள் பகுப்பாய்ந்து செய்யக்கூடியதுக்கு படிச்சிருக்கிறேன். ஏதோ கடவுள் பண்ணி அதில் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து படிச்சிருக்கேன். ஸோ அவற்றை எல்லாத்தையும் இன்புட்டாக போட்டு ஸோ அரசியல்வாதிகளுக்கு இப்போ இதில் சொன்னால் சொல்லுவாங்க நீ வேணா கூட தெரிய மாட்டேன் சொல்கிறேன். ஸோ அவற்றை போடுவோம், இதை செய்வோம், நாங்கள் ஒரு ஒரு சரியான முறையில் ஒரு வேலையை செய்வோம். ஸோ ஜனாதிபதி இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார், நீங்கள் போடப்படுகிற காசுகள் வடிவாக பாவிக்கிறது எம்பி மேட்ட வேலை என்று. ஸோ எனக்கு இப்போ பிரச்சனை இந்த அஞ்சூறு மில்லியனை இவ ஆடி எப்படி அடிக்கணும் பாவிக்கணும் அது இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எனக்கு பெரிய பிரச்சனை. இனி இனித்தான் அரசியல் இருக்குது. ஆனால் கவலை என்னண்டா, எங்களோட எந்த மற்ற எல்லா கட்சியின் அரசியலும் இந்தியன் பட்ஜெட்டோட அவுட். இன்றைக்கு வந்த பட்ஜெட்டோட எனக்கு பக்கத்தில் இருக்க கயந்திரமாக இருக்கும் பொழுது முகம் அப்படி இருந்துச்சு. இந்த சிறிதரன் ஐயா பார்த்தா இன்னத்தை கதைக்கிறேன்னு தெரியும். பட் நான் அதுலேயும் குறை பிடிச்சிருக்கேன். குறை பிடிக்கிற பெரிய வேலை இல்லை. அந்த குறையில என்பிபிக்கு எப்படி சொல்கிறேன் நானண்டா, அண்ணா அக்கா தயவு செஞ்சு கேளுங்கடா, இதில் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்களோட டாக்டர்ஸ் கொண்டு நீங்கள் போடையில எங்களோட மீன்பிடித்துறையை மறந்துட்டீங்கள், அதை விட கணக்கு இப்போ முன்பள்ளி ஆசிரியர்களை மறந்துட்டீங்கள், அப்படி இப்படி என்று சில முன்பள்ளிகளுக்கு அதுக்கெல்லாம் ஒதுக்கி இருக்கிறீங்க நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சுகாதாரத்துறை பட்ஜெட் எடுத்து பார்த்தா அதில் யாழ்ப்பாணத்துக்கோ வடக்குக்கோ எந்த ப்ரொஜெக்டையும் காணையில். ஒரு இவன் கிளிநொச்சி வைத்தியசாலையோ மாங்குளத்தையோ முல்லைத்தீவையோ கட்டுறதுக்குரிய ப்ரொபோசல் ஒன்றையும் காண, இவன் வவுனியா மன்னார் வைத்தியசாலை ஒன்றையும் காணல. So lot of things அதை to discuss. கன விடயங்கள் டிஸ்கஸ் பண்ண இருக்கிறது, அரசியல் செய்வதற்கு கன இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த இருக்கிற ஆறு எம்பி மேரும் ஆனாலுக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுத்து, அப்போ நான் வந்து டாக்டர் தானே, அப்போ என்னோட மருத்துவத்துறையை தாங்கோ, ஸ்ரீதரன் ஐயா விவசாயத்தை பற்றி தானே காய்க்கிறீங்க, ஸோ நீங்கள் அந்த விவசாயத்தின் எடுத்து பாருங்க. அப்படி எங்களுக்குள்ள அந்த அவங்க தான் அந்த ப்ரொபோசலில் பிரித்து அதுக்குள்ள காசு வேறு தான் எங்களுக்குள்ள ஒண்டா ஒர்க் பண்ணினான். கனவுலை நடக்காத காரியம். சும்மா ஒரு ஆசை, எப்பயாவது ஒரு நாளைக்கு நீங்கள் ஆர்எம்பி மென்ட்டு கட்சிக்கு போட்டு தருவீங்களோ? இவன் இவன் ரஜீவன் என்ன பேர் பவானந்தராயா ஐயா இளங்குமரனாக்கள் கூட நாலு பேர் சேர்ந்து கூட இதை செய்யலாம். நல்ல விடயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் ஆப் படிச்சீங்கன்னா நான் தூக்கி அடிப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வடிவா வேலை புரியல.
இதோட என்ன ச- ஒன்று ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இப்போ போய் காய்ச்சி விட்ரு கேட்கல, எங்களோட சுமித் அஹ், எல்லாரும் போட்டா காய்க்கிறது. நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டேன். அந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணி, நான் பேசப்பட்ட அடிபட்டு கட்சி தலைவரில் பிரச்சனைப்பட்ட எல்லாம் சோல்வ் பண்ணி முடிஞ்சுது. நாளைய தினம் அஹ், ரெண்டு முப்பது மணிக்கு அந்த என்னுடைய நேரம் ஒதுக்காமை சம்பந்தமாக திருப்பி ஒதுக்க தொடங்கின பிறகு இப்போ தான் கொமிட்டியை ஃபோன் பண்ணிக்காங்க. அது சம்பந்தமாக நாளைக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதை விட சில சில பல கொமிட்டிகளில் என்ன போட்டிருக்கிறார்கள். அஹ், அது யாரெல்லாம் சொல்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு சுமித் அஹ், நான் மற்றது எது கட்சி அவையில இருந்து ஜோக்கா காய்ச்சி ஒன்று கேட்க, அப்போ ரணி அஹ், என்ன பேர் ரவி கருணாநாயக்க சொன்னார். சுமித்தை சொன்னான், அடே மச்சான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் தப்பிட்டாடா பாண்டேக்கு, அவன் உனக்கு அப்படி தூக்கி அடிச்சிருப்பான். இப்போ ஜோக்கா. அதுக்கு பிறகு சுமித் அவர்கள் உண்மையாக சிங்களவங்க என்றாலும் அவங்க வேறு, அவங்க வித்தியாசம், எங்க நாட்கள் மாதிரி இல்லை. அவங்களோட கதைக்கலாம் பேசலாம், நீ டைம் ஒதுக்கி தாரா இல்லைன்னு சொல்லி கதைக்கலாம், பிரச்சனை பண்ணலாம். இன்றைய தினம் சஜித் பிரேமதாசவும் வரையில இந்த ஓட்டிங்குக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், இது எனக்கு இனித்தான் அரசியல் ஆரம்பிக்குது, அரசியல் ஆட்டம் ஆரம்பிக்குது. எனக்கு அது பெரிய கடமை. இந்த எட்டாம் மாதம் வரைக்கும் நான் ரிசைன் பண்ணும் வரைக்கும் இந்த நடக்கிற இவ்வளவு ஃபண்டுகளையும் நடக்குதா இல்லையா, ஒவ்வொரு டிசிசி மீட்டிங் அளப்பற பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ நன்றி அஹ், இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு. இன்றைய தினம் அதான் இப்போ ஜனாதிபதி சொல்லியிருக்கிற விடயம். அதை விட அடுத்த வீடியோ ஒன்றில் எங்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றால் என்ன என்று ஒரு முழு விளக்கமும் அடுத்த வீடியோவில் நாளை காலம் போகிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய தம்பி டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.